சொந்தம் எது சொந்தம்?
உங்க அப்பாவும் அம்மாவும் எங்க மேல ரொம்ப வருத்தத்துல இருக்காங்களா?
உங்க மேல ஏன் வருத்தப்பட போறாங்க? லலிதா தான் ரொம்ப மாறிட்டா.
நாங்க எவ்வளோ சொல்லி பார்த்துட்டோம். நீங்க தான் மாப்பிள்ள அவளை எப்படியா திருத்தணும். லலிதா வீட்டுக்கு உங்க அப்பாவும் அம்மாவும் போனதா கேள்விப்பட்டோம்.
குழந்தைய எடுத்துட்டு வர சொல்லி நான் தான் அனுப்புனேன். வேதனையோடையும் வெறுங்கையோடையும் திரும்பி வந்தாங்க.
லலிதாவை இப்படியே விட்டால் உங்களுக்கும் வேதனை, எங்களுக்கும் அவமானம். ஏதாவது ஒரு முடிவு வரணுமே.
நான் சொல்றேனே தப்பா எடுத்துக்காதீங்கப்பா. அக்காவோட பிடிவாத குணம் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சின்ன வயசுலேருந்து ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டீங்க. அதான் நீங்க தான் அக்காவுக்கு எடுத்து சொல்லணும்.
நீ சொல்றது எனக்கு புரியுது அகிலா. அவளோட குணத்தை புரிஞ்சுக்கிட்டு நான் காம்ப்ரமைஸ் ஆகணும்னு சொல்றேன், அப்படித்தானே?
அப்படி இல்லத்தா, நாங்க யார் சொன்னாலும் அவ கேட்க மாட்டா. நீங்க தான் அவளுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணணும்.
அவளுக்கு என்னத்தை அட்வைஸ் பண்ணுறது? அவள் வாழ்க்கை அவளே கெடுத்துக்கிறா.
இதுக்கு மேல அவ திருந்துவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை மாமா. எனக்கும் சரி, என்னை பெற்றவங்களுக்கும் சரி, குழந்தைய பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? அந்த ஆசையினால தான் அவங்கள லலிதா வீட்டுக்கு அனுப்பி வச்சேன். லலிதா அவங்கள அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பிட்டா. ரெண்டு பேரும் மனசு ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க. அப்பாவும் தீர்மானமாக ஒரு முடிவு சொல்லி அனுப்பியிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காங்க மாப்பிள்ள?
அவங்களுக்கும் மனவேதனை, என் வாழ்க்கையிலையும் நிம்மதி இல்லாமல் போச்சு. அதனால லலிதாவை டைவர்ஸ் பண்ணணும்னு அப்பா சொல்லியிருக்காங்க.
இங்க பாருங்க தான், அக்கா குணம் சரியில்லை தான். அதுக்காக அவ கெட்டவ இல்ல. நான் எப்படியாவது அவ காலில் விழுந்து கெஞ்சியாவது கூட்டிட்டு வந்துடுறேன். அதுக்காக நீங்க டைவர்ஸ் அளவுக்குலாம் போக வேண்டாம்.
கொஞ்சம் பொறுமையா இருங்க மாப்பிள்ள. லலிதாவை எப்படியாவது திருத்திடலாம்.
எனக்கும் அவள் திருந்தி வரணும்னு தான் ஆசை. ஆனால் என் அப்பாவும் அம்மாவும் அவளை எந்த அளவுக்கு வெறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வெறுத்துட்டாங்க.
அவங்க சொன்னதில் எந்த தப்பும் இல்லை மாப்பிள்ள. நீங்கள் பேசாமல் லலிதாவை டைவர்ஸ் பண்ணிடுங்க.
என்னப்பா?
நான் அவளை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. அப்போ தான் அவளுக்கு புத்தி வரும்.
மாமா.
ஏ அகிலா, வா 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 வா. டே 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 டே,
எங்க வீட்ல யாரும் இல்லையா?
இருக்காங்களே. சிவகாமி, உன் பேத்தி வந்திருக்கா பாரு.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, பாட்டி பாரு பாட்டி.
அடிபட்டு தங்கக்குட்டி செல்லக்குட்டி எங்கடி வந்த? மணி, யார் வந்திருக்கா பாரு. பேத்தி வந்திருக்கா. என் பேத்தி குட்டி, பேத்தி குட்டி.
ஏய் செல்லம், எப்படி இருக்கிற?
என்னத்தான் அப்படி பாக்குறீங்க? குழந்தைய பார்க்க முடியலங்கிறதானே உங்க பிரச்சனையே. அதான் குழந்தைய தூக்கிட்டு வந்தேன்.
என் குழந்தைய பார்க்கறக்கு எவ்வளோ போராட வேண்டியிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என் ஒய்ஃப் தான் வெளியே தெரிஞ்சா எவ்வளோ பெரிய அசிங்கம்.
இல்லத்தா, அவளை கண்டிக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கு. எங்களால் அவளுக்கு அட்வைஸ் தான் பண்ண முடியும். அந்த அட்வைஸை கேட்டு கேட்டு பழகி போனதுனால அவளால் அதை ஏற்றுக்க முடியல. உங்களால் குழந்தைய பார்க்க முடியலேங்கிற வருத்தத்துக்காக டைவர்ஸ் வரைக்கும் போயிடாதீங்க.
உங்க அக்கா வாழ்க்கை கெடக்கூடாதுன்னு நீ பேசுற, ஆனா அவளுக்கு அந்த உணர்வே இல்லையேம்மா.
தொட்டு தாலி கட்டின புருஷனையே குழந்தைய பார்க்க கூடாதுன்னு சொன்னா எப்படிமா? அவ புருஷ ரத்தம் தானே இந்த குழந்தை உடம்புல ஓடுது. இது அவளுக்கு தெரியாதா என்ன?
அம்மா, அகிலாட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? லலிதாவுக்கு புரிய வைக்கணும். அவகிட்ட அன்பா பேசி பார்த்தாச்சு, அதட்டி பேசி பார்த்தாச்சு, கை நீட்டி தான் அடிக்கல. அவளை திருத்த முடியாதுங்கிற நிலைமை வந்ததுக்கப்புறம் தானே டைவர்ஸுங்கிற முடிவுக்கே வந்தோம்.
அப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் பயப்படுறேன். தயவு செஞ்சு உங்க முடிவை மாத்திக்கோங்க. முழுக்க முழுக்க லலிதா மேலதான் தப்பு இருக்கு. உங்க ஸ்தானத்துல எந்த ஆம்பளை இருந்தாலும் இந்த முடிவை தான் எடுப்பாங்க. ஆனா இந்த குழந்தையோட எதிர்காலத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. என் அக்காவோட வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும் நான் இதை கேட்கல. நீங்க எடுக்கக்கூடிய இந்த முடிவுனால இந்த குழந்தையோட எதிர்காலம் அநியாயமா பாதிக்கும். தயவு செஞ்சு இதுக்காகவாது உங்க முடிவை மாத்திக்கூடாதா?
அகிலா சொல்றது சரிதான் மணி. உங்க வாழ்க்கை மட்டும் இல்ல, குழந்தையோட எதிர்காலத்தையும் நினைச்சு பாருங்க.
குழந்தைய வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் இங்க தூக்கிட்டு வரேன். இதெல்லாம் லலிதா மாறுற வரைக்கும் தான். அவ மாறிடுவா.
அகிலா, குழந்தை கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கட்டும். அம்மா, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
டேய் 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 டேய்.
அம்மா மாமா மாமா என்னுடைய ஒண்ணு.
குழந்தைய தூக்கிட்டு எங்கே போனானே தெரியலையே.
அக்கா,
எங்கே போன நீ?
அத்தை வீட்டுக்கு போயிருந்தேன். அத்தைக்கு குழந்தை விட மனசே இல்ல.
யாரை கேட்டு நீ அங்க போன?
ஏன் உனக்கும் அத்தானுக்கும் பிரச்சனைனா அதுக்கு குழந்தை என்ன பண்ணும்? அவங்களுக்கு குழந்தைய பார்க்கணும்னு ஆசை இருக்காதா?
அவங்களுக்கு வேணும்னா இங்க வந்து பார்க்கட்டும். நீ யார் நடுவுல?
இல்லடா இல்லடா இல்லடா. சரி சரி, அழக்கூடாது.
எனக்கும் என் புருஷனுக்கும் 1000 இருக்கும். எனக்கு மரியாதை தராத ஒருத்தர் என் குழந்தைய மட்டும் பார்க்கணும்னு ஆசைப்படலாமா? அப்படியே ஆசை இருந்தா எங்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். எவ்வளோ வைராகியத்தோட இருந்துட்டு இருக்கேன். ஒரே நிமிஷத்தை எல்லாத்தையும் கெடுத்துருவ போல இருக்கே.
உன் வைராகியத்தை எல்லாம் உன் புருஷனோட நிறுத்திக்க. அங்க ரெண்டு வயசான பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு பேத்திய பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? உன் வரட்டு பிடிவாதத்தினால உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்க போற.
ஏன் வாழ்க்கையை நானே கெடுத்துக்கிறதுக்கு நான் என்ன பைத்தியமா? உங்க தொல்லையே வேணாம் தானே இங்க வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இங்கேயே வந்து உயிரை வாங்குறியே.
இங்க பாரு, கோவத்துல என்ன பேசுறோம் தெரியாம பேசாத. உன்ன மாதிரிதான் மத்தவங்களுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கு. எனக்கும் கோவம் வரும். உன்னை கேட்காம உன் குழந்தை தூக்கிட்டு போன தப்பு தான், அதுக்காக மன்னிச்சுக்க.
உனக்கு என் மேல அக்கறையா அவர் மேல அக்கறையா?
இங்க பாரு, ஒரு குழந்தை பெத்த ஒரு பாக்கணும்னு ஆசைப்பட்டாரு, தூக்கிட்டு போனேன். இது ஒரு தப்பா?
ஏ, எனக்கு என் புருஷன் மேல இல்லாத அக்கறை உனக்கு எதுக்கு? தனியா இந்த வீட்டுல நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அந்த ஆளுக்கு கொஞ்சமாவது ஃபீலிங் இருக்கா? அவருக்கு நான் வேணாம், இந்த குழந்தை மட்டும் வேணும். குழந்தை குழந்தை நடிச்சுக்கிறாரே, நானும் இந்த குழந்தைய ஒரேடியா போய் சேர்ந்துட்டா என்ன பண்ணுவார் அவர்?
ஐயோ, என்ன வார்த்தை பேசுற நீ? இங்க பாரு, நாம ரெண்டு பேரும் ஒரே வயித்துல பிறந்தோன்ற உரிமையில சொல்றேன். மணியத்தா ரொம்ப நல்லவரு. உன் வரட்டு பிடிவாதத்தினால உன் வாழ்க்கை கெடுத்துக்கிட்டா ஒரு வாழ்க்கையும் கெடுத்துறாத, ப்ளீஸ்.
நினைச்சேன் அவருக்கு மட்டும்தான் உன் மேல மயக்கம்னு நினைச்சேன், உனக்கும் அப்படிதானா?
என்ன பேச்சு பேசுற?
என்ன கத்துற? அப்படி எதுவும் இல்லைன்னா என் குடும்ப விஷயத்துல மறுபடியும் தலையிடாத.
இதோ வரா பாரு, இவதான்.
என்னம்மா ஏதோ சத்தம் கேட்டுச்சு? உனக்கும் அக்காவுக்கும் ஏதாவது சண்டையா?
எந்த பொண்ணுதான் பொறுத்துக்கிட்டு இருப்பா? சண்டை போடாம வேற என்ன செய்வா?
ஆமா ஆமா, இந்த காலத்துல அக்காவாவது தங்கச்சியாவது.
என்ன பேசுறீங்க?
நாங்க என்ன பேசுறோம், அதுதான் ஊரே பேசிக்கிட்டு இருக்குதே.
என்னத்த ஊரே பேசிட்டு இருக்கு? முதல்ல அடுத்தவங்க கதையை பேசுறதை விடுங்க.
அக்கிரம அநியாயம் நடந்தா யார் தான் பேசாம இருப்பாங்க? எங்களுக்கு என்ன பயம்?
அப்படி என்ன இங்க அக்கிரமம் நடக்குது?
சொந்த அக்காவோட வாழ்க்கைக்கே வினையா வந்துட்டியாமே. உன் அக்கா புருஷன் ஒன்ன சேர்த்துக்கிட்டு உன் அக்காவை விலக்கி வச்சுட்டு தான் ஊரே பேசிக்குதே.
சி, வாய் மூடுங்க. நீங்களா பொம்பளைங்களா? இப்படி ஒண்ணுக்கு பத்தா கதை கட்டி நாக்குல நரம்பு இல்லாம பேசுறீங்களே. முதல்ல உங்க வீடு ஒழுங்கா இருக்கான்னு பாருங்க. இன்னொரு வாட்டி இப்படி பேசுனீங்க அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். பாருங்கக்கா, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம எப்படி எல்லாம் பேசுறாங்க.
அவளுங்களை குத்த சொல்லி புரோஜனம் இல்ல Akila. ஊர்க்கதை பேசியே பழக்கப்பட்ட ஜென்மங்க. ஊர்வாயை அடக்கவா முடியும்? இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் ஆறு காரணம் லலிதா தானே. உங்க மானம், மருவாதை, குடும்ப கௌரவம் இதெல்லாம் நீங்க காப்பாத்தணும்னு நினைச்சீங்கன்னா லலிதா விஷயத்துல சட்டு புட்டுன்னு ஒரு முடிவுக்கு வாங்க. போ. ஏண்டி உங்களுக்கு வேற ஜோலியே கிடையாதா? யார் புருஷன் யார்கிட்ட போறான்னு பேசுறதா உங்களுக்கு வேலையா? போங்க, போய் உங்க ஜோலியை பாருங்க. வந்துட்டாளுங்க ஊர் கதையை பேசுறதுக்கு.
வா Akila, காலையில் தானே வந்துட்டு போன, ஏதாவது பிரச்சனையா?
ம்.
லலிதா ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாளா?
பிரச்சனை லலிதாக்கு இல்ல, எனக்கு.
என்னம்மா சொல்ற?
அக்கா விஷயத்தில் நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
அந்த பொண்ணு திருந்துவான்னு நான் நம்பலம்மா. அதே சமயம் என் பையனோட வாழ்க்கையும் வீணடிக்க நான் விரும்பல. லலிதா மணிவாசகத்தை டைவர்ஸ் பண்ணி தான் ஆகணும். இதுதான் என்னோட தீர்மானமான முடிவு.
அத்தா, நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
நான் நிறைய யோசித்து பார்த்துட்டேன் அகிலா. லலிதா இதுக்கு மேலேயும் சரிப்பட்டு வருவான்னு எனக்கு தோணல. அப்பாவோட முடிவு தான் என்னோட முடிவும். ஆனால் ஒரு விஷயம், எந்த காரணத்துக்கொண்டும் என் குழந்தைய அவகிட்ட நான் விட்டுத்தர மாட்டேன்.
ம். அக்காவை டைவர்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ண போறீங்க?
என்னம்மா கேள்வி இது? நான் சொல்றேன், உட்காருமா. லலிதா மணிவாசகத்தை டைவர்ஸ் பண்றதே மணிவாசகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். வேற ஒரு இடத்துல நல்ல பொண்ணா பார்த்து அவனுக்கு கல்யாணம் கட்டி வைப்பேன். ஆனா மறுபடியும் சொந்தத்துல பொண்ணு எடுத்து ஏமாற மாட்டேம்மா.
என்ன இப்படி பேசுறீங்க?
அது ஒன்றும் இல்லை அகிலா, லலிதா மேல உள்ள கோபத்துல அவர் அப்படி சொல்றாரு.
சரி, அக்காவை டைவர்ஸ் பண்ணிடுங்க. உங்க பிள்ளைக்கு நானே ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன்.
என்னது, நீ பொண்ணு பார்த்து வச்சிருக்கிய? என்னம்மா சொல்ற?
என்னோட பிரச்சனைன்னு சொன்னேனே, அதை உடனடியா தீர்த்துக்கலான்னு பாக்குறேன். புரியல? நானே உங்க வீட்டுக்கு மருமகளா வரேன்.
அகிலா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கு? ஏன் அப்படியெல்லாம் பேசுற? உன்னை என் தங்கச்சியால நினச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தங்கச்சி இல்லாத குறைய உன்னை பார்த்து தான் தீர்த்துக்கிறேன்.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா எல்லாரும் என்ன பேசுறாங்க தெரியுமா? உங்களுக்கு எனக்கு தொடர்பு இருக்காம், அத லலிதாவை தள்ளி வச்சிருக்கீங்களா?
யார் அப்படி சொன்னா? அந்த இடத்துல செருப்பால் அடிக்க வேண்டியானே?
எப்படி அடிக்க முடியும்? நீங்க ரெண்டு பேரும் ஈகோல பிரிச்சிருக்கீங்க. அவ திமிர் எடுத்து போய் தனி வீடு எடுத்துட்டு இருக்கா. நான் உங்க ரெண்டு பேரும் சேர்க்கறதுக்காக நடுவுல அல்லாடிட்டு இருக்கேன். இதெல்லாம் பாக்குறவங்களுக்கு புரியுமா? வாய்க்கு வந்த மாதிரில பேசுறாங்க தெரியுமா? அவளுக்கு தான் புரியல, உங்களுக்கு என்ன? நீங்களாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து போலாம்ல. நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு வர வர ஈகோ அதிகமாயிடுச்சு. உங்க ரெண்டு பேரால என் வாழ்க்கை தான் பலியாக போகுது. இங்க பாருங்க, நான் செத்தாதான் உங்க பிரச்சனை தீரும்னா சொல்லுங்க. நான் இப்பவே செத்து போக தயார்.
லலிதா, நான் மத்தியானம் காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு போறேன், நீ வரியா?
இல்லக்கா, நீங்க போயிட்டு வாங்க.
சரி, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் வாங்கிட்டு வந்து தாரேன்.
வீட்ல எல்லாம் இருக்கு, எதுவும் வாங்க வேணாம். யாரோ கதவை தட்டுற மாதிரி இருக்கு, கொஞ்சம் போய் பாருங்களேன்.
ஆ, வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? லலிதா, ஆறு வந்திருக்கான்னு வந்து பாரு. எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வாரேன். வரேங்க.
சொல்லுங்க.
குழந்தைய தூக்கிட்டு வா, கிளம்பணும்.
எங்க?
நம்ம வீட்டுக்கு.
நான் ஏன் அங்க வரணும்?
இதை பாரு லலிதா, இவ்வளோ நாள் வரைக்கும் பிரச்சனை பண்ணதெல்லாம் போதும். நானே வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு தானே ஆசைப்பட்டேன். வா போகலாம். ம், என்ன சிரிக்கிற?
எனக்கு தெரியுங்க, நீங்க வந்து என்னை கூட்டு போவீங்கன்னு எனக்கு தெரியும்.
ரொம்ப சிரிக்காத. நீயும் ஜெயிக்கல, நானும் தோக்கல.
என்ன சொல்றீங்க?
வீட்டுக்கு தானே வர்ற, அங்கே புரிஞ்சுக்குவ. இங்கே பாரு, நானே வந்து கூட்டி போறதால நீ ஜெயிச்சிட்டதா நினச்சிக்காத. கீழே வெயிட் பண்றேன்.
கா கா, நான் போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுக்கா.
ஆ
அவரே என்னை கூட்டு போக வந்திருக்காரு. சரண்டர் ஆயிட்டாருக்கா. சரிக்கா, நான் வீட்டை பூட்டி சாவி உங்கள்ட்ட தரேன்.
ஆ சரி,
நான் நாளைக்கு வந்து உங்களை பாக்குறேன். ம்,
எப்படியோ புருஷனும் பொண்டாட்டி ஒன்னா இருந்தா அதுவே போதுண்டியம்மா.
ஏங்க, காலிங் பெல் அடிக்குதே, போய் யாருன்னு பார்க்க கூடாதா?
சரி, நீ தான் பாத்துறேன்.
வாங்க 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 வாமா.
லலிதாவை திரும்ப வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன்ப்பா. அவ இனிமே இங்கே தான் இருப்பா, உங்க மருமகளா.
இந்த வீடே நான் இல்லாம ஒரு மாதிரி இருக்குல்ல. இந்தாங்க, இப்போ நீங்க குழந்தைய கொஞ்சிக்கலாம்.
வா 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 வா, அம்மா வாடா, அப்பா வாடா, டே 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 டே, பாப்பா
அழுகு மூஞ்சி.
வாடி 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 என் கண்ணு, வாடி வாடி பொண்ணு, வாடி அம்மா.
பாப்பா, அழாதம்மா, வா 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 வா, டே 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 டே, ஆ அழாதம்மா, பாப்பா,
ஓ என்ன கண்ணு.
என்னம்மா, டே டே டே, அழாத பாப்பா.
என்ன தேடுறீங்க? நான் எடுத்து கொடுக்கட்டா?
ரொம்ப thanks. இனிமே இந்த வீட்டில் உன் வேலையை மட்டும் நீ பார்த்தா போதும். புரியல? அங்கே சொன்னேன்ல, நீயும் ஜெயிக்கல நானும் தோக்கலன்னு, அதுக்கு இதுதான் அர்த்தம். வெளி உலகத்துக்கு தான் நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி. உனக்கும் எனக்கும் இனிமே எந்த உறவும் கிடையாது. சொந்த தங்கச்சி மேல இப்படி அபாட்டம் பழி சுமத்திட்டியே, உன் மனசு எவ்வளவு கேவலமா போச்சு.
சீரியஸா தான் பேசுறீங்களா?
உன் கூட விளையாட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு பொண்டாட்டி வேணுங்கிறக்காக உன்னை நான் திரும்பவும் கூட்டிட்டு வரல. எங்க அப்பா அம்மாவுக்கு பேர குழந்தை வேணும். அகிலா மாதிரி நல்ல மனசுள்ள பொண்ணோட வாழ்க்கை கெடக்கூடாது. இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் திரும்ப உன்னை நான் கூட்டிட்டு வந்தேன். உன்னை நீ திருத்திக்கணுங்கிறக்காக மட்டும் இந்த தண்டனை இல்லை, நான் நிம்மதியாக வாழணுங்கிறக்காக தான். இந்த வீட்டில் ஒய்ஃபுங்கிற பேரில் மட்டும் இருந்துக்க, ஆனால் உரிமை கொண்டாட மட்டும் நினைக்காத.
அகிலா, அகிலா, உனக்கு போன் வந்திருக்கு.
என்ன மாமி? எங்க இருந்து?
அமெரிக்காவில இருந்து வர்ஷா பேசுற, சீக்கிரமா வா.
ஹலோ,
ஹாய் Akila, எப்படி இருக்க? நான் எப்பவும் உன்னை பத்தியே நினைச்சிட்டு இருக்கேன்ப்பா. நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணும்போதெல்லாம் உன்னை பத்தி தான் கேட்பேன். ஆமா, நான் ஊர்ல இல்லைன்னு சொல்லி என் வீட்டையே மறந்துட்டியா? ம், Akila வீட்டுக்கே வருதில்லன்னு அம்மா ரொம்ப ஃபீல் பண்றாங்க தெரியுமா? ஃப்ரீயா இருக்கும்போது என் வீட்டுக்கு போ Akila. ஹலோ, நான் பேசிட்டே இருக்கேன், என்ன பதிலே காணோம்?
சொல்லு.
என் மேல இருக்கிற கோவம் உனக்கு இன்னும் போலன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஏன்?
உன்னை எனக்கு பிடிக்கல. கௌரி சங்கர் அம்போன்னு விட்டுட்டு போனேன். நீ காதல உதறிட்டு போனது கூட நான் பெருசா நினைக்கல. அது உன் சொந்த விஷயம். ஆனா அவரோட ஒரு நாள் கார்ல இருந்துன்னு சொன்னியே, அதான் உனக்கு காதல் தான் சாதாரண விஷயம். கற்பு கூட வா. என்ன சிரிக்கிற? நீ அந்த அளவுக்கு போயிட்டேன்னு தெரிஞ்சதுனால தான் உன் ரெஜிஸ்டர் மேரேஜுக்கு முயற்சி எடுத்தேன். நீ எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிட்ட.
என்ன Akila, நீ இந்த அளவுக்கு குழந்தையா இருக்க? அவசரப்பட்டு என்னை இழக்கிறதுக்கு நான் ஒன்றும் பைத்தியக்காரி இல்லை. நான் அன்னைக்கு உன்கிட்ட சொன்ன கார் மேட்டர் சுத்தமான அக்மாக் போய்.
என்னது
நான் அப்படி சொன்னாதான் நீ என் கல்யாணத்துக்கு ஒத்துப்பேன்னு நான் போய் சொன்னேன்.
நிஜமாவா சொல்ற?
ஆமா Akila, எனக்கு இருக்கிற ஒரே நல்ல ஃப்ரெண்ட் நீ தான். நான் போய் சொன்னது நிஜம். இது 100க்கு 100 உண்மை. போருமா?
இப்படி ஒரு அசிங்கமான பொய் சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல?
இல்ல. சரி, அதை விடு. இப்போ நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ சந்தோஷமா இருக்கல்ல? அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க?
ம், நல்லா இருக்காங்க.
அப்புறம் Akila, இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அஜந்தா, எல்லோரா இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்க ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அநேகமா அந்த டூருக்கு குரூப் லீடர் நானா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி என்னை செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அடுத்த மாசமே நான் இந்தியாவுக்கு வரேன்.
வா, உங்ககிட்ட நேர்ல நிறைய பேசணும்.
எனக்கும் அப்படிதான் இருக்குப்பா. அப்புறம் உனக்கு டைம் இருந்தா என் வீட்டுக்கு போ. நான் இனிமே உனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுவேன்.
ம், பண்ணு
ஓகே Akila, உனக்கு இனிமே என் மேல இருக்கிற கோவம்லாம் மறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம்.
ம், <laughs> ஓகே, பாய்.
பாய்.
அம்மா, சபிதாம்மா இந்த பாக்ஸை கொடுக்க சொன்னாங்க.
இது எங்க பாக்ஸ் இல்லையே, அது கொஞ்சம் பழசா இருக்கும், இது புதுசா இருக்கு.
அதுக்கு பதிலாக இது வாங்கி கொடுத்துருக்காங்கம்மா.
ஏன் அந்த பாக்ஸ் என்னாச்சு?
அந்த பாக்ஸ் வந்து அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. உங்க ஞாபகமா பாக்ஸ் அவங்களே வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க.
உட்காரு.
பரவாயில்லம்மா.
பரவாயில்ல உட்காரு.
அங்க என்ன நடந்தது?
ஒன்றும் இல்லைம்மா.
இங்க பாரு, நீ பொய் சொல்றேங்கிறது உன் முகமே காட்டி கொடுக்குது. ஒழுங்கா அங்க என்ன நடந்ததுன்னு சொல்லு.
ஏழை ஏழைங்க கூட தான் பழகணும்மா, பணக்கார ஜாதிங்களோட ஒட்டாது. நீங்க எவ்வளோ பிரியமா அடை கொடுத்து அனுப்பிச்சிங்க.
ஏன் அதனால அங்க ஏதாவது பிரச்சனையா?
ஆமாம்மா, நீங்க கொடுத்த பலகாரத்தை அம்மா ஆசையோடு ஐயாவுக்கு வச்சாங்க. ஐயா பாக்ஸ் எரிஞ்சதுனால சொட்டையாயிடுச்சு. அதனால அம்மா புது டிஃபன் பாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஏன் உங்க முதலாளி சாப்பிட மாட்டாரா? எங்க வீட்டுல செஞ்சதை சாப்பிட்டா ஜீரணம் ஆகாதாம்மா?
அது ஒண்ணுமில்லம்மா, பணக்காரங்க கௌரவம் தான். கண்ட கண்ட இடத்துல வாங்கினா ஐயா சாப்பிட மாட்டாருமா.